நிகழ்வில் அடுத்து முன்னிலை உரை. இதனை வழங்குவதற்காக கலை கலாசார பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் எம். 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 பாஸில் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த அன்பான மதியம் தாண்டிய பொழுதினில் எங்கள் அனைவரின் மீதும் எங்களை படைத்தவனுடைய அருட்கடாட்சம் உண்டாவதாக என்கிற பிரார்த்தனையோடு நிகழ்வுக்குள்ளே உங்களை அழைத்து செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை இன்று தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை கலாச்சார பீடத்தின் மொழிகள் துறை நடாத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு உங்களுடைய மனங்களை எல்லாம் தொட்டுவிட்டு சென்ற என்னுடைய அன்புக்குரிய ஆசிரியர், மொழிகள் துறையினுடைய தலைவர் கலாநிதி அமரஸ்ரீ விக்ரமரத்ன அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். இதழ் மதிப்பீட்டினை செய்வதற்கு எங்களோடு நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்களுள் இருக்கிற ஒருவர், செபர்டிக்கல் லீவிலே இருக்கிற எங்களுடைய பேராசிரியர் AFM Ashraf அவர்கள் வருகை தந்திருக்கிறார். மீண்டும் ஃபெக்கல்ட்டிக்கு வருக. மிக விரைவில் அவர் 2 வருடங்களுக்கு பின்னர் ஃபெக்கல்ட்டியில் இணைந்து கொள்வார் என்று நினைக்கிறேன், லீவு முடிந்து. இந்த பிராந்தியத்தினுடைய அல்லது தமிழ் பேசுகிற நல்லுலகினுடைய பிரதான எழுத்தாளர்கள் இங்கு பேசுவதற்கு மூவர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எழுத்தாளர் உமா வரதராஜன், எழுத்தாளர் செங்கதிரோன், கவிஞர் சோலைக்கிளி என்று அவருடைய பெயர்கள் தொடர்ந்து செல்லுகிற பெருமதிமிக்க எழுத்தாளர்கள். சிறு பேச்சுக்களை பேசுவதற்கு எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்களும், பேராசிரியர் சாதியா ஃபோசர் அவர்களும், கலாநிதி கானா ரகுபரன் சார் அவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிற போது இதனை ஒருங்கிணைப்பதற்கு எங்களுடைய அன்பு நண்பர் அப்துல் ரசாக் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு நீண்ட பேச்சை நான் செய்வதற்கு அழைக்கப்படவில்லை. ஆனால் நான் செய்ய போகிற விடயம் என்னவென்றால், இந்த அவையினை பார்க்கிற போது இந்த அவையில் ilakkiyam பற்றி, இலக்கணம் பற்றி, கவிதை பற்றி, எழுத்துக்கள் பற்றி பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்கிற கேள்வி எனக்குள்ளே இருந்த போதிலும் கூட, சொற்பமானவர்கள் என்றாலும் பெருமானமானவர்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த மாகாணத்தின் தமிழை பாதுகாப்பதற்கு, அதன் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் பல முயற்சிகளை செய்திருக்கிற நீண்ட கால பணிப்பாளர் உட்பட எங்களின் முன்னாள் பதில் பதிவாளர், இன்று மிக பெரும் ஒரு எவோர்டை பெற்றுக்கொண்ட, ரிட்டையர்மெண்ட் எவோர்டை பெற்றுக்கொண்ட மன்சூரே காதர் சார் தொடக்கம் எல்லோருடைய பேரும் நான் சொல்லி அழைக்க வேண்டும். என்னுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர்கள், மாணவர்கள், சமூகத்தினுடைய முக்கியஸ்தர்கள், என் ஊரை சேர்ந்த என்னுடைய சொந்தக்காரர்களும் வருகை தந்திருக்கிற போது நான் உங்கள் ஒவ்வொருவரையும் பேரை சொல்லி பேச வேண்டும். ஆனால் அதற்கு எனக்கு நேரம் இடம் கொடுக்கவில்லை. எனவே நான் உங்கள் எல்லோரையும் விழித்துக் கொள்கிறேன், எங்களுடைய உத்தியோகத்தர்கள் உட்பட. இந்த நிகழ்வு என்னை பொறுத்த வரைக்கும் பல வழிகளிலே முக்கியத்துவம் பெறுகிறது. முதலாவது வழி, நீலாவணன் என்று அழைக்கப்படுகிற கே சின்னத்துரை ஆசிரியர் அவர்களுக்கும் மருதமுனைக்கும் இருக்கிற தொடர்பு. நான் மருதமுனையைச் சேர்ந்தவன் ஒருவன். இந்த காலத்திலே ஒரு நான் அறிவியல் ஆற்றல் ரீதியாக சிறியவனாக இருக்கக்கூடும். ஆனால் எனக்கு தரப்பட்டிருக்கிற பதவி பீடாதிபதி என்கிற பதவி. அப்படி நீலாவணையோடு இணைந்திருக்கிற அந்த மருதமுனையின் ஒரு நபர் இந்த நீலாவணன் பற்றிய மிக முக்கியமான இந்த இதழினுடைய அறிமுகத்திற்கு ஒரு முக்கியஸ்தராக இருந்து கொண்டு உங்களுக்கு இந்த இடத்தை ஒதுக்கி தந்து என்னுடைய பீடத்தின் உறுப்பினர்களோடு நின்று இதனை நடாத்த கிடைத்திருப்பதை நான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பேராக நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஈழத்தினுடைய கிழக்கின் தென்கோடி துவங்குகிற நீலாவணைக்கும் மருதமுனைக்கும் இடையிலே மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது, ஊடாட்டம் இருக்கிறது, உறவு இருக்கிறது, வரலாறு பூதாகவும் சமாதானம் இருக்கிறது. வரலாற்றில் ஒரு தடவை நாங்கள் முரண்பட்டிருக்கிறோம், மீள சமாதானம் வளர்ந்திருக்கிறது. எங்களுடைய போக்குவரத்து, தொழில் முறைமை, கல்வி முறைமை, கலாச்சாரத்தினுடைய ஈடுபாடுகள் எல்லாம் பின்னி பிணைந்த ராஜதுரை போன்ற மன்சூரே காதர் அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு புத்தகத்தில் வாசித்தது ஞாபகம். முன்னைய பாராளுமன்ற தமிழ் பிரதிநிதி ஒருவர் குறிப்பிட்ட பிட்டும் தேங்காய் பூவுக்கும் உதாரணமாக இருக்கிற இந்த ஊர்களில் ஒரு ஊரை சேர்ந்தவன் மற்றைய ஊரானை பற்றி பேசுகிற, கதைக்கிற, நினைவு கூறுகிற அந்த நிகழ்வுக்கு ஒரு பீடாதிபதியாக இருந்து கலந்து கொள்ள கிடைத்ததை இட்டு நான் அது எனக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு என்று கருதுகிறேன். இரண்டாவதாக, ரசாக் அவர்கள் சுருக்கமாக குறிப்பிட்டது போன்று தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு ஒரு பணி இருக்கிறது. இன்று நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய 29வது ஆண்டு நிறைவு. அதில் தான் எங்களுடைய மன்சூரே காதர் அவர்கள் பரிசு பெற்றார். இந்த 29 வருட கால வரலாற்றை கொண்ட தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய MHM Mashroof அவர்கள் சமூக சமாதானம், நல்லிணக்கம் பற்றி அதிக கனவு கண்டவர். அது குறித்து கவிதைகளை, எழுத்துக்களை ஆக்கிய ஒரு நபர். அவர் கண்ட கனவுகளில் ஒன்று இந்த பிராந்தியம், குறிப்பாக பல்கலைக்கழகம் ஒன்றுடைய உருவாக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பிராந்தியத்தினுடைய அபிவிருத்தி என்பது. எனவே இந்த பல்கலைக்கழகமும் இந்த சமூகமும் ஒன்றிணைந்த பல செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்கு அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்காக இந்த பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடமும் பிரதானமாக நம்முடைய மொழித்துறையும் பல நடவடிக்கைகளை செய்திருக்கிறது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வியல் வரலாற்றில் ஒரு முதலாவது ஆய்வு மகாநாட்டை நடாத்திய பெருமை கலைப்பீடத்தின் மொழித்துறைக்கு இருக்கிறது. அதற்கு பின்னர் தான் இந்த பல்கலைக்கழகம் ஆய்வு மகாநாடு என்பதை கண்டுகொண்டது. அந்த முதலாவது ஆய்வு மகாநாட்டில் நீலாவணன் பற்றிய கருத்தாடலையும் பேச்சுக்களையும் அவருடைய குடும்பத்தை கொண்டு வந்து வைத்து அவர்களுக்கு அவர்கள் முன்னால் இருக்கிற போது அவரை பற்றி சிலாகித்து பேசுகிற அந்த பண்பாட்டினை உருவாக்கி வைத்த பெருமை. எனவே அஷ்ரப் அவர்கள் கண்ட கனவின் அடிப்படையிலே இந்த பல்கலைக்கழகத்தை கொண்டு நகர்த்துவதற்குரிய வழிமுறைகளை இந்த மொழித்துறையும் அதனுடைய சிரேஷ்ட உறுப்பினர்களும் கடமை புரிந்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு அளவான வயது இருக்கும். நான் ஒன்று மாணவராக இருந்திருக்க வேண்டும், அல்லது அப்போதுதான் மாணவர் பருவத்தை முடித்திருக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழகத்திலே எங்களுக்கு அங்கே ஒரு ஹோல் இருக்கிறது. அந்த ஓட்டர் செயின் ஒன்றுக்கு கீழே பழைய ஹோல் ஒன்று இருக்கிறது. அந்த ஹோலிலே அந்த மகாநாட்டை நடாத்தினார்கள். எனவே ஒரு பதிவை பெற்றுக் கொண்டது மொழித்துறை. இந்த பல்கலைக்கழகத்தின் முதலாவது ஆய்வரங்கத்தினை, சர்வதேச ஆய்வரங்கத்தினை இந்த பல்கலைக்கழகத்தில் துவக்கி வைத்த பெருமை மொழித்துறையை சேரும். அதில் நீலாவணனுக்கு ஒரு பாத்திரம் கொடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக ஆய்வுகள் எங்களுடைய அஷ்ரப் சாரோடு சேர்த்து பல விடயங்கள் கதைக்கப்படுகிறது. எங்களுடைய மாணவர்களை, இள மாணவர்களையும் இந்த ஆய்வுத்துறையில் ஈடுபடுத்தி நீலாவணனை பற்றி கற்பித்து அதை பற்றி பேச்சு கொண்டு வருகிற வரிசையில் தான் பெருமதி வாய்ந்த இந்த இலக்கிய ஒளி என்று சொல்லுகிற கலை இலக்கிய அரசியல் பண்பாட்டு இதழாக வெளிவருகிற இதழிலே, இந்த இலக்கிய ஒளியிலே நீலாவணனின் சிறப்பிதழை பற்றி நாங்கள் இன்று அறிமுகம் செய்கிறோம். ஒருவாறு நான் உங்களை விடயத்துக்குள்ளே கொண்டு வந்துவிட்டேன். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு என்று நான் சொல்ல முறைகிறேன். இந்த நிகழ்விலே நான் மீண்டும் சொல்லுகிறேன், என்னை போன்ற அறிவில் சிறியவன் ஒருவன் பங்காற்ற கிடைத்ததை விட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நான் என்னுடைய விடயத்தை சொல்லி உங்களை நீங்கள் இதை தொடர்ந்து நடாத்துவதற்கு நான் விட்டு விடுவேன். எனக்கு உங்களுடைய சிலரின் எழுத்துக்கள் பிடிக்கும். நான் பலரை பற்றி கதைக்க வேண்டும். இந்த இடம் எனக்கு இடம் அளிக்காது. என்னை விட சிறந்த பேச்சை பேசுகிற ஆற்றல் மிக்க அஷ்ரப் சார் அவர்களும் மற்றவர்களும் இருக்கிற போது நான் அதிகமானக்கூடாது. ஆனால் நான் ஒரு துறையில் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறேன். அண்மையில் நான் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிற என்னுடைய வீட்டுக்கு அண்மையில் இருக்கிற ரமீஸ் அப்துல்லாவினூடாக மிக நீண்ட நாள் உறவை நான் கொண்டிருக்கிற உமா வரதராஜன் அவருடைய எழுத்துக்களை நான் வாசிப்பது வழக்கம். ஒவ்வொருவரையும் பேச முடியாது, அவரை மட்டும் சொல்கிறேன். அங்கு ஒரு வித்தியாசத்தை நான் கண்டுணர்வேன். அண்மையில் ஒரு ஆளுமை பற்றி எழுதியிருந்தார். ஆளுமை என்பது எதுவென வரைவிலக்கணப்படுத்தியிருந்தார். ஆய்வாளர்கள் சொல்லுகிற கருத்துக்களுக்குள்ளே இருந்து தன்னுடைய வாசிப்பினூடாக தேடிக்கொண்டதை அவர் ஆளுமை என்றால் இதுதான் என்று வரையறுத்திருந்தார். ஒரு ஆளுமை எப்படி இருக்க வேண்டும், அதற்கு என்ன ஆற்றல் இருக்க வேண்டும், எல்லோரும் ஆளுமைகள் அல்ல என்பதை ஒரு பரகிராஃபுக்குள்ளே ஒரு பேச்சினுடைய ஆரம்பத்திலே மிகச்செம்மையாக சொன்னதை வைத்துக் கொண்டுதான் நான் எங்களுடைய கடந்த தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான எங்களுடைய முயற்சிகளில் அஷ்ரஃபின் கனவுகளில் உண்டான நாங்கள் எங்களுடைய முன்னாள் தமிழ் மக்களுடைய தலைவர் அவர்களை பற்றி நினைவு கூர்ந்த போது அந்த ஆளுமையை பற்றி இவர் சொன்னதை வைத்து தான் என்னுடைய பேச்சை ஆரம்பித்தேன். எனவே இந்த வித்தியாசமான படைப்புகளை கொண்டு வருகிறவர்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற போது ஒரு அரசியல் மாணவன் நான் என்னுடைய பேராசிரியர், என்னுடைய PhD பேராசிரியர் ப்ரொஃபசர் டெரன்ஸ் காமர்ஸ் என்னை பயிற்றுவித்த வழியினூடாக உங்களை டச் பண்ணிவிட்டு முடித்து விடுவேன். என்னுடைய ஆசிரியர் சொன்னார், என்னுடைய சூப்பர்வைசர் சொன்னார், எதை பேசுகிற போதும் விஞ்ஞானபூர்வமாக நீ பேச வேண்டும், எதை எழுதுகிற போதும் விஞ்ஞானபூர்வமாக எழுத வேண்டும். நான் உன்னை பயிற்றுவித்து அனுப்புகிற போது தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கும் இலங்கைக்கும் நீ ஒரு ரிசோர்ஸாக செல்ல வேண்டும். ஆனால் அதை எனக்கு முழு அடையாவிட்டாலும் அவர் சொன்னவற்றை நான் சொல்ல முனைகிறேன். அவர் இந்த விஞ்ஞானபூர்வமாக பார்க்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், எழுத வேண்டும், பேச வேண்டும் என்று சொன்னார். எனவே நான் எப்படி இந்த நீலாவணன் அவர்களை நாங்கள் பார்க்க முடியும் என்று சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஐடியா அல்லது என்னுடைய தீம் பல்துறை இலக்கிய ஆளுமை. இதுதான் என்னுடைய தீம். இந்த பல்துறை இலக்கிய ஆளுமை பற்றிய சர்வதேச ஆய்வுகளை நான் தேடினேன். பல எனக்கு புலப்பட்டன. அதில் மூன்றை நான் தேர்ந்தெடுத்தேன். பிரவுன் அவர்கள் 2019ஆம் ஆண்டு எழுதியிருக்கிறார், The Multifaceted Role of Literary Creative, Literary Review Press அது பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஜான்சன் அண்ட் லீ 2018 Versatility in Literature, The Multi-Talented Author's Impact ஜேர்னல் ஆஃப் லிட்டரரி ஸ்டடீஸ் என்பதை படித்தேன். சுமித் அவர்கள் எழுதிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த புத்தகம் 2020 எழுதியிருந்தார். The Diverse Talents of Modern Writers, Oxford University Press அதனை வெளியிட்டிருக்கிறது. இவர்களை பார்க்கிற போது இது நீண்ட விவாதத்துக்கு உட்பட்டது. அது என்னுடைய பேச்சை மற்றவர்களின் பேச்சை சிக்கல் படுத்திவிடும் என்பதனால் அவர்கள் சொன்னதை சுருக்கமாக சொல்கிறேன். பல்துறை இலக்கிய ஆளுமை, a multi-talented literary person or personality என்பவர் இலக்கியத்துறையின் பல்வேறு களங்களில் திறமைகளை வெளிப்படுத்துகின்ற ஆற்றல் கொண்ட ஒரு தனிநபராவார் என்று இவர்கள் சொல்கிறார். அத்தகையோர் எப்படி இருப்பார்கள், எதற்கு பங்களிப்பு செய்வார்கள் என்றால், நாவல்கள், கவிதைகள், கட்டுரைகள் மற்றும் ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதோடு மட்டுமல்லாமல் இலக்கிய படைப்புகளை பரிசீலனை, பதிப்பு, மீள்பதிப்பு, விமர்சனம் மற்றும் மொழியாக்கம் செய்கிற ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். மேலும் அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்படியான மல்டி டேலண்டட் லிட்டரரி பர்சன், பல்துறை இலக்கிய ஆளுமை, அவர்களின் இந்த பன்முக திறன் இலக்கிய சமூகத்திற்கு படைப்பு ரீதியாகவும், படைப்பாக்க ரீதியாகவும், விமர்சன ரீதியாகவும், கல்விசார் ரீதியாகவும் பங்களிக்க உதவுகிறது என்று சுமித் அவர்கள் சிலாகித்து கூறுகிறார். எடுத்துக்காட்டாக, ஒரு எழுத்தாளர் இலக்கிய விமர்சகராகவும் கல்வியலாளராகவும் பணிபுரிவது இந்த பலதரப்பட்ட திறமைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இது அவர்களின் மாறுபட்ட பங்களிப்புகள் மூலம் இலக்கியத்துறைக்கு புத்துயிர் அளிக்கிறது என்று ஸ்மித்துக்கு பின்னர் ஜோன்சன் அண்ட் லீ போன்றவர்கள் குறிப்பிடுகிறார். இலக்கிய படைப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் பல்துறை இலக்கிய ஆளுமைகள் பெரும்பாலும் கலாசார உரையாடலை, அதில் கலாசார உரையாடலில் செல்வாக்கு செலுத்துகிறார்கள். இலக்கிய போக்குகளை வடிவமைக்கிறார்கள். மேலும் வழிகாட்டுதல், மென்டர்ஷிப், தனக்கு கீழே இருந்து இந்த எழுத்தாக்க ரீதியாக ஈடுபடுகிற இளையவர்களுக்கு வழிகாட்டுகிற மென்டர்ஷிப்பை செய்து வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். மற்றும் பரிசீலனை மூலம் அவர்களை வளர்ப்பதிலும் எழுத்தாளர்களுக்கு ஊக்கம் அளிப்பதிலும் முக்கிய பங்காற்றுகிற நபர்களாக இந்த பல்துறை இலக்கிய ஆளுமைகள் செயற்படுகிறார்கள். அப்படி செயற்பட்டால் தான் அவர்கள் பல்துறை இலக்கிய ஆளுமைகள். ஊடகங்களிலும் உள்ள இலக்கியத்தை பற்றிய ஆழமான புரிதலையும் பாராட்டையும் வளர்க்கிறார்கள். இது அவர்கள் வாசகர்களுக்கும் சக எழுத்தாளர்களுக்கும் விலை மதிப்பற்றவர்களாக, மிக பெருமதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று இவர்கள் எழுதி அதை பற்றி உலகளாவிய ரீதியான பார்வையை கொண்டு வருகிறார். இந்த பார்வையில் நின்று கொண்டு நாங்கள் எப்படி இந்த நீலாவணன் அவர்களை பார்க்கலாம் என்பதற்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் பேசுவதற்கும் தந்து இந்த புத்தகத்தை படிப்பதற்கு ஒரு அரை நாளும் தந்தால் இந்த தளத்தில் நின்று கொண்டு நான் இதை பார்த்திருப்பேன். எனக்கு இதை பார்க்க முடிகிறது. என்னுடைய வேலை பழுக்கள் என்னை இதற்குள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை என்றாலும் நான் மிக சந்தோஷப்படுகிறேன். இந்த ஒரு பல்துறை ஆளுமை, ஒரு மல்டி டிசிப்ளினரி அப்ரோச்சுக்குள்ளால் பல விடயங்களுக்குள்ளே இலக்கியத்துக்கும் அது சார்ந்த துறைகளுக்கும் முக்கிய பங்களிப்பு செய்திருக்கிறார். ஜெயசீலன் எழுதுகிற போது இலங்கையின் நவீன தமிழ் இலக்கிய பரப்பில் ஆழமான தடத்தினை பதித்தவர்களுள் நீலாவணனும் ஒருவராவார். கவிதை, நவீன காவியம், சிறுகதை, பாநாடகம், உரைநடை சித்திரம், இதழியல், இலக்கிய செயற்பாடு என பல தளங்களில் ஈடுபாடு காட்டினார். அதைத்தான் நாங்கள் சொல்லுகிற இந்த பல்துறை ஆளுமையாக அவர் எல்லா பகுதிகளுக்கும் பங்களிப்பு செய்திருக்கிறார் என்பதனை இந்த இதழினுடைய 5ஆம் பக்கம் தொடக்கம் 118ஆம் பக்கம் வரையும் பல எழுத்தாளர்கள் அவரை கொண்டு வருகிறார். அதிக அக்கறை செலுத்தப்பட்டிருக்கிறது அவர் ஒரு கவிதை சம்பந்தமாக. பேராசிரியர் நுஹ்மான் அவர்கள் அந்த மும்மூர்த்திகள் என்று சொன்ன ரசாக் சொன்ன அந்த வடிவத்துக்குள்ளே நீலாவணன் அவர்களை கொண்டு வந்து மெதுவாக இறக்கி இருக்கிறார். முருகையன் அவர்கள் சொல்லுகிற போது ஈழத்து எழுத்தாளர்கள் தமது எழுத்தாக்கங்களிலே வடிவச் செம்மையை கவனிப்பதில்லை, அழகியலை புறக்கணித்து விடுகிறார்கள். இப்படி ஒரு கருத்து நமது இலக்கிய உலகிலே பேசப்பட்டு வந்துள்ளது. அவ்வாறான குற்றச்சாட்டுக்கு எந்த விதத்திலும் உட்பட முடியாத ஒரு சிறந்த கவிஞர் நம்மிடையே இருந்தார் என்றால் அவர் கே. சின்னத்துரை என்னும் பெயர் பூண்ட நீலாவணன் அவர்களே ஆவார் என்று அவர் பேசுகிறார். இன்னும் சிலர் இந்த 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 இதழிலே வடிவாக அவருடைய ஒவ்வொருவரையும் பேரை சொன்னால் நான் அஸ்ரப் சருடைய பேச்சை டிஸ்டர்ப் பண்ணிவிடுவேன். அவர் எப்படி கவிதை, அவர் எப்படி பா என்கிற அந்த பகுதிக்கு அவர் எப்படி சமத்துவத்தை வெளிப்படுத்தி நின்றார் என்பது, ஒரு ஆசிரியராக நின்று கொண்டு சமூகத்தினுடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அவர் அடையாளப்படுத்தி பேசியிருக்கிறார், சாதி பற்றி பேசியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவர் பொருளாதார ஏற்றத்தாழ்வு பற்றி, சுரண்டல் பற்றி, சாதி வேறுபாடு, சமதர்ம உலகிற்கான முயற்சி, அடக்குமுறைக்கு எதிரான போருக்கான எச்சரிக்கை என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். எனவே கவிதை, கட்டுரை, நாவல், சிறுகதை, சமத்துவம் என்று எல்லா பரப்புகளிலும் பேசியிருக்கிறார் என்று நான் பேசிக்கொண்டு போய் மற்றவர்களுடைய பேச்சையெல்லாம் கெடுத்து விடுவேன். இன்ஷா அல்லாஹ் இது என்னுடைய பெரிய பேச்சு ஒன்றினுடைய சுருக்கம். நான் இப்படித்தான் வளர்ந்திருக்கிறேன். நீங்கள் இலக்கியத்துக்குள்ளே, காப்பியத்துக்குள்ளே, உங்களுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ளே நின்று பேசுவீர்கள். என்னை நீங்கள் அனுமதித்தால் நான் உருவாக்கி இருக்கிற இந்த கட்டுப்பாட்டுக்குள் நின்று பேசுவேன். ஆனால் இன்று அது பொருத்தமில்லை. ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மிக நீண்ட உரையினுடைய துவக்கத்தை நான் செய்து வைத்திருக்கிறேன். இதனை ஒரு ஆய்வியல் ரீதியாக என்னுடைய பார்வையில் பேசுவேன். ஆனால் அஷ்ரப் சார் அவர்களும் உமா வரதராஜன் அவர்களும் ஏனையவர்களும் எங்களுடைய பேராசிரியர்களும் அவருடைய பார்வையிலே இதை பேசுவார்கள். எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது நான் மீண்டும் உங்களை சந்திப்பேன் என கூறி தற்காலிகமாக இந்த இடத்திலிருந்து விடைபெற்று இருக்கைக்கு செல்கிறேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்தமைக்காக ஏற்பாட்டு குழுவினர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். நீங்கள் எங்களை நம்பி, நான் இதை பற்றி சொல்ல வேண்டும், மன்னித்துக் கொள்ளுங்கள், நேரம் போனால். இங்கிருக்கிற சிலர் நாங்கள் எதற்கு அழைத்தாலும் ஓடி வருபவர்கள். இன்றைய நாளினுடைய சிரமம் எங்களுக்கு பல இருக்கிறது. இந்த ரசாக் ஒரு சிக்னேச்சர் பண்ணிவிட்டார் தவறுதலாக, அவர் பதவி நிமித்தம், அவருடைய ஸ்டூடெண்ட் கவுன்சிலர், என்னுடைய ஃபேக்கல்டி. ஆனால் நான் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்களை வெளியில் அனுப்ப வேண்டிய தேவை. அவர் பதவி நிமித்தம் செய்துவிட்டார். நான் அதிகாரி என்ற ரீதியில் அனுப்பி வைக்க வேண்டிய தேவையால் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் அதிகம் சேர்த்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நாங்கள் அழைக்கிற போதெல்லாம் நீங்கள் மனம் கோணாமல் உங்களுடைய வேலைப்பழுக்களுக்கு மத்தியில் இந்த இலக்கிய சமூகம் சார்ந்த உரையாடல்களுக்காக வருகிற பலர் இருக்கிறீர்கள். நான் உங்களை நிச்சயமாக ஒவ்வொருவராக பேர் சொல்லி அழைத்திருக்க வேண்டும். அப்படியான மிக பெரும் காரியத்தை இந்த சமூக பரப்பிலே சமூகமும் தென்கிழக்கு பல்கலைக்கழகமும் இணைந்து ஆற்ற வேண்டிய கருமங்களில் ஈடுபட்டிருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருவென வரவேற்று விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வசலாம், வணக்கம்.